மத்திய கிழக்கில் ஆசியாவிலேயே வல்லமையான இஸ்ரயேல் தேசம் மிகப்பெரிய தேசமான ஈரான் தேசத்தோட மோதி கொண்டிருக்கிறது. நேற்று உலகத்திலேயே மிக வல்லமையான தேசம் அமெரிக்க ஐக்கிய நாடுகள் ஈரான் அணு நிலையங்கள் மேலே மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி இருக்கு. ஒரு முறை எரிபொருள் போட்டாலே போதும் 10,000 கிலோமீட்டர் தொடர்ந்து பறந்து தாக்குதல் நடத்தக்கூடிய B-2 stealth bomber அமெரிக்காவில் இருந்து பறந்து வந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இப்படிப்பட்ட B-2 stealth bomber தான் நேற்று அமெரிக்காவில் இருந்து கிளம்பி ஈரானில் இருக்கக்கூடிய 3 அணு ஆயுத மையங்களை தாக்கி அழித்திருக்கிறது. இதில் Fordow என்கிற Uranium enrichment பிளான்ட், அணு ஆயுதத்திற்கான யுரேனியத்தை செறிவூட்டக்கூடிய அந்த மையம் பூமிக்கு மிக ஆழத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. மலைகளுக்கு கீழே அவ்வளோ ஆழத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறதுனால வேறு எந்த தேசத்தாலும் இதன் மேலே குண்டுகளை போட்டு அழிக்கவே முடியாது. அவ்வளோ ஆழம் போய் அழிக்கக்கூடிய bunker buster பாம் அமெரிக்காட்ட தான் இருக்குது. மற்ற தேசங்கள்ட்டையும் இருக்கலாம், இஸ்ரேல்கிட்ட கூட இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஆழம் வரைக்கும் தான் போகும். ஆனால் உலகத்திலே மிக சக்தி வாய்ந்த மிக அதிக எடை கொண்ட bunker buster பாம்னா அமெரிக்காட்ட தான் இருக்குது. அந்த பாம்பை கொண்டு போய் போடணும்னா அதற்கான விமானமும் அமெரிக்காட்ட தான் இருக்குது, B-2 stealth bomber. அதனால தான் நேற்று அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லும்போது, உலகத்தில் எந்த தேசமும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை நாங்கள் செஞ்சுருக்கோம், இது அமெரிக்க தேசத்தால் மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னார். சரி, இப்போது ஈரானுடைய அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடிய மையங்களை அழித்திருக்கிறார்கள். ஏன் அழிக்கிறாங்க? ஈரான் அணு ஆயுதம் வைக்கக்கூடாது அப்படின்னு ஏன் அழிக்கணும்? அடுத்த கேள்வி, இஸ்ரயேல் ஏன் ஈரானை தாக்கணும்? அதுவும் அணு ஆயுத உற்பத்தி மையத்தை நாங்கள் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஈரானோட ஒரு யுத்தத்தை ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் என்ன? ரெண்டுக்குமே மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, ஈரானுடைய கொள்கை என்ன அப்படின்னா இஸ்ரயேல் தேசத்தை அழிப்பது. ஈரான் தலைவர்கள் எப்போ பேசினாலும் death to Israel, death to America அப்படிங்கிற கோஷம் இருக்கும். இது என்ன மாதிரியான கொள்கை? ஒரு தேசம்னா பொருளாதார ரீதியாக நாங்கள் வளர்ச்சி அடையணும், உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு வலிமையான இராணுவ அமைப்பை நாங்கள் உருவாக்கணும், பெரிய வல்லரசாகணும், இப்படியெல்லாம் கூட ஒரு நோக்கம் இருக்கலாம். நாங்கள் எந்த அணியிலையும் சேர மாட்டோம் என்கிற அணி சேரா கொள்கைன்னு இருக்குது, அல்லது நாங்கள் ரஷ்யாவுக்கு ஆதரவு, அமெரிக்காவுக்கு ஆதரவு, இப்படிப்பட்ட கொள்கைகள் இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட தேசத்தை, ஒரு குறிப்பிட்ட இன மக்களை அழிப்போம்னு சொல்கிறது என்ன மாதிரியான கொள்கை? இது ரேசிசம் இல்லையா? இன அழிப்பு. இப்படிப்பட்ட கொள்கை தான் ஈரான் வைத்திருக்கு. அதை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டும் இருக்கிறாங்க. காசாவில் ஹமாஸ் தீவிரவாதிகளை உருவாக்கி அவங்களுக்கு பணம் ஆயுதங்களை கொடுத்து இஸ்ரேலை தாக்க வைக்கிறாங்க. லெபனானில் ஹெஸ்புல்லாக்கள், ஏமனில் ஹவுதிக்கள், ஈராக்கில் இன்னும் பல தீவிரவாத அமைப்புகளுக்கு இவங்க உதவி செய்கிறாங்க, ஆயுதங்களை கொடுக்குறாங்க. இவங்க மூலமாக அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிரான தாக்குதல்கள் நடத்தப்படுது. அப்படி இஸ்ரேலை சுற்றி இவ்வளவு தீவிரவாத அமைப்புகளை ஏற்படுத்தி அவங்களுக்கு ஏராளமான ஆயுதங்களை கொடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக யுத்தத்தை ஆரம்பித்து இஸ்ரேலை அழிப்பது அவங்களுடைய ஒரு திட்டமாகவே இருக்குது. 2023 அந்த அக்டோபர் 7 இஸ்ரேலுக்குள்ளே புகுந்து மிகப்பெரிய அளவில் அந்த படுகொலைகள் நடத்தினாங்க இல்லையா? அதை தொடர்ந்து வந்த யுத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஹமாஸ் ஒரு பக்கம் தாக்குது, லெபனான்லேருந்து ஹிஸ்புல்லாக்கள் ராக்கெட்டாக விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஹவுதிக்களும் இஸ்ரேலை தாக்குறாங்க, ஈரானும் நேரடியாக தாக்கியது, ஈராக்கில் இருக்கக்கூடிய பல தீவிரவாத அமைப்புகளும் இஸ்ரேலை தாக்கியது.
இந்த யுத்தத்தில் ஒரு கட்டத்தில் நான் கூட யோசித்தேன், இப்போ சுற்றி வர இஸ்ரேலை இவ்வளவு எதிரிகள் ஒரே நேரத்தில் தாக்குறாங்க, அப்போ இவங்க இஸ்ரேலை அழித்து விடுவோம் என்கிற திட்டத்தை உண்மையாகவே செயல்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இஸ்ரேலை முழுமையாக அழிச்சிடலாம். ஆனால் இஸ்ரேல் அதிலிருந்து தப்பி மீண்டு வந்தது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். சரி, இப்போ கேள்வி என்னென்னா, ஏன் இஸ்ரேலை ஈரான் அழிக்கணும்? இந்தியா பாகிஸ்தான் மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, அவங்களுக்கு எல்லா பிரச்சனை இருக்குது, பங்காளி சண்டை இப்படிலாம் சொன்னாலும் பரவாயில்ல. ஆனால் அப்படி இல்லை. இஸ்ரேலிருந்து 2000 மைல் தள்ளி இருக்கக்கூடிய ஈரான் ஏன் இஸ்ரேலை அழித்தே தீர்வோன்னு நிற்கணும்? அதற்கு என்ன அவசியம் இருக்குது? ஒரே ஒரு காரியம்தான், இவர்கள் இஸ்லாமிய தேசம், இஸ்லாமிய மத அடிப்படையில் ஆட்சி நடத்துகிறாங்க. இஸ்ரேலை சுற்றி இருக்கக்கூடிய அரபு தேசங்கள் எல்லாமே இஸ்லாமிய தேசங்கள், இஸ்ரேலை அழித்தே தீர்வோன்னு நிற்கிறாங்க. ஏன்னா இஸ்லாமிய மத ஆட்சி இல்லாத ஒரே தேசம்னா அங்கே அது யூத தேசம் மட்டும்தான். இஸ்ரேல் தான் அங்கே ஒரே ஜனநாயக நாடு. அதனால் அந்த தேசத்தை அழிச்சிட்டு அதையும் ஒரு அரபு இஸ்லாமிய தேசமாக ஆக்கணும்னு இவங்களுடைய விருப்பம். ஆனால் இதற்கு சம்மந்தம் இல்லாமல் வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய ஈரான் அரபு தேசமும் இல்லை, பெர்ஷிய தேசம். ஆனால் மற்ற அரபு தேசங்களை போல் சுன்னி பிரிவை சேர்ந்தவங்க கிடையாது. ஈரான் வந்து ஷியா பிரிவை சேர்ந்தவங்க. இந்த ஷியா பிரிவுக்கும் சுன்னி பிரிவுக்கும் இடையில மிக மோசமான பகை உண்டு, மிக பயங்கரமான யுத்தம் நடந்திருக்கு. அப்போது ஈரான் அங்கே தனிமைப்படுத்தப்பட்டுறக்கூடாது. இஸ்லாமிய மத அடிப்படையில் ஒரு தேசத்தை கொமேனி கொண்டு வந்திருக்கிறாரு. அதற்கு முன்பு ஈரான் மேற்குலக நாடுகளைப் போலவே இருந்தது. அங்கே போனீங்கன்னா அவங்களுக்கு யூரோப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய மக்களும் சரி, அதோடைய தலைவராக இருக்கக்கூடிய ஷாவும் மேற்குலக நாகரிகத்தின் மேலே அதிக விருப்பமுடையவராக இருந்தாங்க. ஆனால் அங்கே அதிபராக இருந்த ஷா ஒரு சர்வாதிகாரி போல் செயல்பட்டார். நிறைய ஊழல்கள் இருந்தது. அப்போ இதெல்லாம் காரணமாக வைத்து மக்களுடைய அந்த அதிருப்தியை பயன்படுத்தி கொமேனி இந்த இஸ்லாமிய புரட்சின்னு கொண்டு வந்து ஆட்சியை கைப்பற்றி விட்டார். இப்படி ஐரோப்பிய தேசங்கள் மாதிரி இருந்த ஈரானை மத அடிப்படையிலான ஒரு தேசமாக இவர் மாற்றுறார். அப்போ அங்கே ஈரான்லேயும் அவருடைய ஆட்சியை தக்க வைத்து கொள்ளணும், அவர் அதிகாரமிக்கவராக இருக்கணும். அந்த பிராந்தியத்திலே மற்ற அரபு தேசங்கள் முன்னாலேயும் இவர் ஒரு செல்வாக்கு மிக்க அதிகாரமிக்க ஒரு தலைவராக வரணும்னா அதற்கு என்ன வழி? ஏன்னா இவங்க ஷியா பிரிவை சேர்ந்தவங்க, மற்றவங்களாம் சுன்னி பிரிவு. அதற்கு தான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி பொது எதிரியாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் மேலே பாயிறது. உங்களை விட நான் அதிகமாக இஸ்ரேலை வெறுக்கிறேன், நீங்கள் அழிக்க முடியல, ஆனால் நான் இஸ்ரேலை அழிப்பதே கொள்கையாக வைத்து அதற்காக பில்லியன் பில்லியனாக செலவழித்து இஸ்ரேலை அழித்து காட்டுறேன். இப்படி செய்த அரபு இஸ்லாமிய தேசங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய ஹீரோவாயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்படி தேவையில்லாத இஸ்ரேலை அழிப்போங்கிற கொள்கையை வைத்து அதற்காக இவ்வளோ வேலைகளும் ஈரான் செய்யுது. இப்போ எல்லாம் இந்த அதிகாரம் பதவிக்காக அதோட மதவெறியும் சேர்ந்து கொள்ளும்போது எத்தனை தேசங்கள் நாசமாகுது பாருங்கள். ஈரான் மக்களுடைய பணம், அவங்க பணம் இந்த தீவிரவாதிகளுக்கு, தீவிரவாத தாக்குதல்கள், ஆயுதங்களுக்கு செலவழிக்கப்படுது. பணம் போனால் பரவாயில்ல, எத்தனை தேசங்கள் நாசமாக இருக்குது. லெபனான் எப்படி இருந்த தேசம் எவ்வளோ மோசமான நிலைக்கு போயிருக்கு. காசா சர்வநாசம், ஏமன், சிரியா, ஈராக், இப்படி இந்த வன்முறையும் தீவிரவாதமும் அந்த தேசங்களை அழித்து கொண்டு இருக்கிறது. இப்போ கடைசியாக அந்த அழிவு ஈரானுக்கு வந்து நிற்குது. பாலஸ்தீனத்துக்காக நாங்கள் இஸ்ரேலை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் கடைசியில் என்ன நடந்தது? பாலஸ்தீன மக்களை அழிச்சாச்சு, காசா சுடுகாடாயிட்டு.
ஐரோப்பாவில், அமெரிக்காவில், இந்தியாவில் இஸ்லாமிய மக்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க இல்லையா? இஸ்லாமிய தேசத்தில் தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு அவங்க கேட்கல. அதே போல் இஸ்ரேல் தேசத்துலேயும் அவங்க மகிழ்ச்சியாக இருந்திருப்பாங்க. சுற்றி இருக்கக்கூடிய அரபு தேசங்கள், இப்போ ஈரான், இவங்க தூண்டி விட்டு தூண்டி விட்டு இந்த பாலஸ்தீனியர்கள் என்று சொல்லிக்கொள்கிற அரபு இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கையே போயிட்டு. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஈரானை ஏன் இஸ்ரேல் தாக்கணும்? ஈரான் ஏன் அணு ஆயுதம் வைத்திருக்க கூடாதா? அமெரிக்கா ஏன் இதை தாக்கணும்? அமெரிக்கா வைத்திருக்கு, சைனா வைத்திருக்கு, இந்தியா வைத்திருக்கு, அப்போ ஈரான் மட்டும் அணு ஆயுதம் வைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. யூடியூப்பில் இப்படி நிறைய பேர் புத்திசாலித்தனமாக பேசுகிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். இந்த பாரிசாலன் ஒருத்தர் கூட அப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஏன் ஈரான் அணு ஆயுதத்தை வைக்கக்கூடாது, அமெரிக்கா வைத்திருந்தால் அப்போ இவங்களை வைக்கக்கூடாதுன்னு சொல்ல உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? இவங்களை பெரும்பாலும் வரலாறு தெரியாமலே பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா பேசுகிறது தான் அவங்க தொழில். அதனால் வரலாறு தெரியாமல் பேசுவாங்க, அல்லது நேர்மையாக பேச மாட்டாங்க. ஆனால் பல விஷயங்களை நேர்மையாக பேசக்கூடியவங்க கூட இஸ்ரேல் விஷயத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக தான் தவறாக நிற்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு பின்னால் ஒரு செய்தியில் பார்க்கலாம். ஏன் ஈரான் அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடாது, ஏன் வைத்திருக்கக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சா தெரிஞ்சிடும் இல்லை? அவங்களே சொல்கிறாங்க, death to Israel, death to America. இப்படி கொள்கையை ஒரு தேசத்தை, ஒரு இன மக்களை அழிப்பதுன்னு வைத்திருக்கக்கூடிய தேசங்கள், அது தேசம்னு சொல்லுவா அல்லது தீவிரவாத அமைப்புன்னு சொல்லுவான்னு தெரில. ஸோ இப்படிப்பட்ட கொள்கை இருக்கும்போது அவங்க அணு ஆயுதம் கிடைத்தால் கண்டிப்பாக அதை இவர்களுக்கு எதிராக பயன்படுத்துவார்கள். ஏமன் தேசம் ஒரு சின்ன தேசம், அதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன தீவிரவாத அமைப்பு, அதில் உள்நாட்டு யுத்தம் பண்ணி ஏமன் தேசத்துடைய பெரும்பகுதியை இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறாங்க. இந்த தீவிரவாத அமைப்புக்கிட்ட ballistic missile இருக்குது. ரஷ்ய டெக்னாலஜியில் தயாரிக்கப்பட்ட ballistic missile அங்கே ஈரானுக்கு கொடுக்கப்படுது. ஈரான் அதை பயன்படுத்தி அவங்களே ballistic missile தயாரிக்கிறாங்க. பெரிய பெரிய தேசங்கள்கிட்டே இருக்காது, கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடியது. பூமியிலிருந்து கிட்டத்தட்ட விண்வெளிக்கு போய் திரும்ப விழுந்து அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து விழுது. இஸ்ரேலில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்போ இந்த ballistic missile கடைசியாக மக்கள் வீடுகள் மேலே ஏவப்படுது. கடைசியில் மக்களுக்கு மேலே ஏவுறதுக்கு தான் இது பயன்படுத்தப்படுது. ஈரான் அதை ஏவுது இன்னைக்கு. அதே போல் இதற்கு முன்பே ஹவுதிகள் இஸ்ரேல் மேலே இந்த பேலிஸ்டிக் மிசைலை ஏவுனாங்க. அப்போ ஈரான் தீவிரவாதிகளுக்கு பேலிஸ்டிக் மிசைலை கொடுத்துருக்குறாங்க, அவங்க இஸ்ரேல் மேலே ஏவுறாங்க. அப்போது இன்றைக்கி ஈரான் அணு ஆயுதம் தயாரித்தா அதையும் இந்த தீவிரவாதிகளுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களாம் நேரடியாக இஸ்ரேல் மேலே பயன்படுத்துவாங்களான்னா பயன்படுத்தலாம். ஒருவேளை அப்படியே அவங்க பயன்படுத்தலைன்னா கூட கண்டிப்பாக இந்த தீவிரவாதிகள் மூலமாக அதை பயன்படுத்துவாங்க. ஏன்னா இந்த டாக்டிக்கல் நியூக்குன்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன அணு ஆயுதங்களை தயாரித்து இந்த மிசிலில் பொருத்தி அனுப்பிடுவாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா சின்ன சின்ன மிசில்கள் அதை பொருத்தும் போது அதை பல இடங்களுக்கு எளிதாக கொண்டு போகலாம். அப்போ தீவிரவாதிகள் கையில் கிடச்சிருச்சுன்னா அவ்வளோதான். ஹவுதிகளுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் கொடுக்கப்பட்டால் அது ஆயுதங்களுடைய பிளாக் மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டால் அப்புறம் எல்லா தீவிரவாதிகள் கையிலையும் கிடைக்கும். உலகம் முழுவதுமே இந்தியாவில் கூட தீவிரவாதிகள் நியூக் தாக்குதல் நடத்தலாம். எப்படி பேலிஸ்டிக் missile மக்களுடைய வீடுகளை அழிக்குது, மக்களை கொல்லுதோ, அதை மாதிரி இப்போது அணு ஆயுதமும் அதில் இருக்குன்னா மிக அதிகமாக மக்கள் கொல்லப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க. அப்போ கொஞ்சம் யோசிக்கக்கூடியவர்கள் கூட மிக உறுதியாக சொல்லலாம், ஈரான்ட்ட அணு ஆயுதம் கிடைக்கவே கூடாது.
இன்றைக்கு எந்த தேசமும் அணு ஆயுதத்தை தயாரிக்கக்கூடாது. அப்போ ஏன் அணு ஆயுதம் தயாரிக்கப்பட்டதுன்னா, அணு ஆயுதம்னா என்னன்னே தெரியாத காலகட்டத்தில் அந்த இரண்டாம் உலக யுத்தத்தில் ஒவ்வொரு தேசங்களும் மற்றதை அழிக்கிறதுக்கு அவ்வளோ உக்கிரமாக யுத்தம் நடந்து கொண்டே இருந்தது. அப்போ தொடர்ச்சியாக புது புது ஆயுதங்கள் தயாரித்து கொண்டே இருந்தாங்க. ஏன்னா இவங்க தயாரிக்கலைன்னா அவங்க முந்திக்குவாங்க. அப்போ வாழ்வா சாவாங்கிற போராட்டம். அப்போ மிகப்பெரிய விமானங்கள், மிகப்பெரிய யுத்த கப்பல்கள், அப்படி பயங்கரமான ஆயுதங்களை கருவிகளை செய்து யுத்தத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போது ஜெர்மனும் சரி ஜப்பானும் சரி மொத்த உலகத்தையே நாங்கள் பிடிச்சி சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வந்துருவோங்கிற அளவுக்கு அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவங்க எந்த விதத்துலையும் யுத்தத்தை நிறுத்த சம்மதிக்கலை. அப்போ இந்த யுத்தத்தில் ஜெயிக்கணும் அல்லது அவங்கள தடுக்கணும்னா அதற்கு ஒரே வழி மிக பயங்கரமான ஒரு ஆயுதத்தை இவங்க தயாரிக்கணும். அப்படிப்பட்ட இதுவரை இல்லாத அளவு மிக சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதமாக அணு ஆயுதத்தை தயாரிக்க முடியும் அப்படிங்கிறத ஐன்ஸ்டீன் போன்ற அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் அமெரிக்க அரசாங்கத்திட்ட சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் இதை தயாரிக்கலை அப்படின்னா நாசி ஜெர்மனியோ இம்பீரியல் ஜப்பானோ இதை தயாரிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொன்னாங்க. அவர்களுக்கு முந்திக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் இந்த அணு ஆயுத ஆராய்ச்சி அதை தயாரிக்கிறதுக்கெல்லாம் சில வருஷங்கள் ஆயிடுது. அதற்குள்ளாக ஜெர்மன் அங்கே யுத்தத்தில் தோற்கடிக்கப்படுது. இப்போ ஜப்பான் எம்பையர் தான் தொடர்ச்சியாக விடாப்பிடியாக யுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்களை நிறுத்த தான் இப்போ இந்த ஆயுதம் தேவைப்படுகிறது. ஜெர்மனும் இந்த ஆயுதத்தை தயாரிக்கிறக்கான முயற்சியில் இருந்தாங்க. ஆனால் அதற்குள்ளாக தோற்கடிக்கப்பட்டாயிற்று. ஜப்பானுக்கு அந்த விருப்பம் இருந்தது. ஆனால் அதை தயாரிக்கிற நிலைமையில் அவங்க இல்லை. அதற்கான சோர்ஸ் எல்லாமே அவங்ககிட்ட இல்லை. ஆனால் அமெரிக்கா சீக்கிரமாக அந்த அணு ஆயுதத்தை தயாரிச்சிட்டாங்க. ஜப்பான் தொடர்ச்சியாக நாங்கள் சரணடைய மாட்டோம் அப்படின்னு சொல்லி யுத்தம் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்போ அந்த யுத்தம் அதிகரித்து கொண்டே இருக்கும்போது அங்கே ஜப்பான் பக்கமும் அமெரிக்கா பக்கமும் உயிரிழப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ அந்த யுத்தத்தை உடனே நிறுத்தணும், உயிரிழப்பை குறைக்கணும்னா இந்த அணு ஆயுதத்தை பிரயோகிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் அவங்களுக்கு வருது. இந்த அணு ஆயுதத்தை அமெரிக்காவை பயன்படுத்தியது என்றால் ஜெர்மன்ட்டையோ ஜப்பான்ட்டையோ இருந்திருந்தால் பயன்படுத்தி இருப்பாங்களா இல்லையா? இரண்டாம் உலக யுத்தம் முடிந்ததும் கோல்டு வார் ஆரம்பிச்சிருது. அமெரிக்காவுக்கும் சோவியத் யூனியனுக்குமான இந்த பனிப்போர். இந்த காலகட்டத்தில் அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் மிக அதிகமாக அணு ஆயுதங்களை தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோவியத் யூனியன் எப்படி உடனடியாக இந்த அணு ஆயுதத்தை தயாரித்தது? அது தயாரிக்கிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் 5 வருடங்கள் அவங்க தயாரிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட அணு ஆயுதம் என்ற ஒரு ஆயுதத்தை தயாரிக்க முடியும் என்பதை உணர்ந்து எப்படி அவங்க தயாரித்தாங்க, இதெல்லாம் சுவாரஸ்யமான ஒரு வரலாற்று பாடமாகவே நம்ம பார்க்கலாம். இந்த பனிப்போர் காலகட்டத்தில் அமெரிக்கா அவங்க நேச நாடான இங்கிலாந்து, பிரான்ஸ் அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு உதவி செய்கிறாங்க. அதே போல் சோவியத் யூனியன் அதனுடைய தோழமை நாடாக கம்யூனிச நாடாக இருக்கக்கூடிய சைனா அணு ஆயுதம் தயாரிக்க உதவி செய்தது. சைனா நார்த் கொரியா அணு ஆயுதம் தயாரிக்க உதவி செய்தது. இப்படி இந்த பனிப்போர் காலகட்டத்தில் அணு ஆயுத போட்டி உருவாகுது. அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியன் மட்டும் இல்லாமல் இப்போ England, France, China, North Korea இப்படி அணு ஆயுதம் பரவிக்கொண்டே இருக்குது. இப்படி எல்லா தேசங்களும் அணு ஆயுதத்தை தயாரிக்க ஆரம்பித்தா நாளைக்கு எந்த ஒரு யுத்தம் வந்தாலும் அணு ஆயுதம் பயன்படுத்தப்படலாம். மொத்த உலகத்துக்குமே அது ஆபத்து. அதனால தான் மொத்த தேசங்களும் ஒன்று சேர்ந்து இனிமே அணு ஆயுதமே தயாரிக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க.
அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது மட்டும் இல்லை, இனிமேல் யாருமே அணு ஆயுதத்தை தயாரிக்கவே கூடாது. அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் கூட இனிமே அணு ஆயுதத்தை நாங்கள் தயாரிக்க மாட்டோம், ஏற்கனவே தயாரித்த அணு ஆயுதங்களை கூட நாங்கள் முடிந்த அளவு அதை குறைக்கிறதுக்கு அழிக்கிறதுக்கான முயற்சிகளை எடுப்போம் இப்படின்னு ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுறாங்க. அதன்படி தான் எந்த தேசமும் அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடாது அப்படிங்கிற சட்டம் வருது. அப்போ தான் இந்தியா, அதை தொடர்ந்து பாகிஸ்தான் இவங்களும் அணு ஆயுதத்தை தயாரிக்கிறாங்க. ஏன்னா இந்தியா தயாரிக்குது, அப்போ இந்தியாவுக்கு ஒரு பேலன்ஸை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு அதற்கான உதவிகளை செய்து அவங்களும் அணு ஆயுதத்தை தயாரிக்கிறதுக்கு உதவி செய்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் செய்ததுமே தவறு. அதனால தான் பொருளாதார தடைகள் ஆரம்பத்தில் போடப்பட்டது. ஆனால் இதற்கு பிறகு வேறு எந்த தேசங்களும் தயாரிக்கக்கூடாது அப்படின்னு இன்னும் கடுமையான நிர்பந்தங்கள் கொடுக்குறாங்க. அது மாதிரி வேறு எந்த தேசங்களும் தயாரிக்கிறதுக்கு எந்த உதவிகளும் கொடுக்கப்படலை. ஆனால் ஈரான் இப்போ அணு ஆயுதத்தை தயாரிக்கும் போது அதை ஏன் இவ்வளவு எதிர்க்கிறாங்க, அதை தயாரிக்கக்கூடாதுன்னு தடை விதிக்கிறாங்கன்னா ஈரானுடைய கொள்கை அப்படி இருக்குது. இஸ்ரேல் அழிப்பது தான் எங்கள் கொள்கைங்கிறாங்க. அதற்கான வேலைகளை, யுத்தங்களை, வன்முறை, தீவிரவாதத்தை செய்து கொண்டே இருக்கிறாங்க. அமெரிக்கா எதிராக தீவிரவாதத்தை செய்கிறாங்க. அப்போ ஈரான் அவங்ககிட்ட அணு ஆயுதம் கிடச்சுன்னா கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தும். ஒரு வேளை நேரடியாக பயன்படுத்தலைனாலும் தீவிரவாதிகளுக்கு அவங்க இந்த அணு ஆயுதத்தை கொடுப்பாங்க. எப்படி மிசில்ஸை வந்து ஹமாஸ் ஹெஸ்புல்லாக்களுக்கு கொடுத்து இஸ்ரேலை தாக்க வைக்கிறாங்களோ, எப்படி பேலிஸ்டிக் மிசிலையே ஹவுதிகளுக்கு கொடுத்து இஸ்ரேலை தாக்க வைக்கிறாங்களோ, அதே போல் இந்த ஏவுகணைகளில் சின்ன சின்ன அணு ஆயுதங்களை தயாரித்து குட்டி குட்டி அணு ஆயுதங்கள், இதை டாக்டிக்கல் நியூக்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன அளவில் அணு ஆயுதத்தை தயாரித்து அதை சின்ன சின்ன மிசில்ஸ் அல்லது ballistic missile எல்லாம் வச்சு அனுப்பிட்டாங்கன்னா பல மிசில்ஸ் இதை மாதிரி தயாரித்து அனுப்ப முடியும். அப்போ ஒரு தேசம் முழுவதும் பாதிக்கப்படாத உள்ள மக்கள் எல்லாருமே அந்த அணுக்கதிர்வீச்சால் பாதிக்கப்படுவாங்க. ஹிரோஷிமா, நாகசாகி அந்த ரெண்டு நகரங்களையும் போடப்பட்டதுனால அந்த ரெண்டு நகரங்கள்லையும் பல வருஷங்களுக்கு அந்த அணுக்கதிர்வீச்சு அதோடைய பாதிப்புகள் இருந்தது. இந்த மாதிரி சின்ன சின்ன அணு ஆயுதங்களை தயாரித்து அதை ஒவ்வொரு ஏவுகணையிலையும் வைத்து அனுப்புனா எத்தனை ஏவுகணைகள் போய் விழுதோ அங்கெல்லாம் அந்த அணுக்கதிர்வீச்சு மக்களை பாதிக்கும். அது மட்டும் இல்லை, இஸ்ரேலுக்கு எதிராக தான் அவங்க பயன்படுத்துவாங்க அப்படின்னு கிடையாது, இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தலாம் இல்லையா? ஹவுதிக்கிட்ட கொடுக்குறாங்க. ஈரான் ஹவுதிக்கிட்ட கொடுத்ததை ஹவுதிக்கள் அவங்களுக்கு தோழமையாக இருக்கக்கூடிய இன்னொரு தீவிரவாத அமைப்பிட்ட கொடுக்குறாங்க. அல்லது இன்னொரு தீவிரவாத அமைப்பு இந்த அணு ஆயுதத்தை அவங்க வாங்கி இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தலாம். காஷ்மீர் லெவலெல்லாம், பஞ்சாப் லெவலெல்லாம், டெல்லி லெவலெல்லாம், மொத்த உலகத்துக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. ஏன்னா ஈரான் மாதிரி ஒரு தேசத்தை இருந்து அதை கூட பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு அழுத்தம் கொடுக்கலாம், கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அவங்க தீவிரவாதிகளுக்கு இந்த டெக்னாலஜி எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. தீவிரவாதிகள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க இல்லையா? நீங்கள் இந்த மாதிரி அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது, இது எதையும் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அவங்க இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தலாம், அமெரிக்காவுக்கு எதிராக பயன்படுத்தலாம், இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தலாம். ஸோ இங்கே இந்த அணு ஆயுதம் பயன்படுத்தக்கூடிய பாசிபிலிட்டி ரொம்ப அதிகமாகிடுது இல்லையா? தீவிரவாதிகள்கிட்ட கிடச்சா கண்டிப்பாக பல இடங்களில் இந்த அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படலாம். மிகப்பெரிய அளவில் மக்கள் தான் இதில் பாதிக்கப்படுவாங்க.
ஆக ஈரானை ஏன் இஸ்ரேல் தாக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஈரான்கிட்ட அணுஆயுதம் ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இதை ரொம்ப எளிமையாக பார்த்தோம். ரொம்ப சிக்கலான காரியங்கள், வரலாற்று காரியங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா இது போன்ற பல காரியங்கள் ஏற்கனவே நடந்திருக்கு. இஸ்ரேல் தேசம் உருவான அந்த 1948லேயும் சுற்றி இருக்கக்கூடிய அரபு தேசங்கள் இஸ்ரேல் அழிக்கிறக்கான திட்டத்தோட வந்தாங்க, யுத்தம் பண்ணாங்க. அதே போல் 6 டே வார்லையும் இஸ்ரேல் தேசத்தை அடியோட அழிக்கிறதுக்கு சுற்றி இருக்கக்கூடிய அரபு தேசங்கள் எல்லாம் திட்டம் போட்டு ஒரே நேரத்தில் தாக்க தயாராக இருந்தாங்க. ஆனால் அதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு முன்கூட்டியே தாக்குனதுனால தான் இஸ்ரேல் தேசம் அன்றைக்கு தப்பியது. இன்றைக்கும் அதே சூழ்நிலை தான். இஸ்ரேலை ஈரானோடைய ப்ராக்சிகள் எல்லாம் சுற்றி இருந்து அழிப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால் இஸ்ரேலுக்கு வேறு வழியே கிடையாது. அவங்கள பொறுத்தவரையில் அவங்க இருக்கணும் அப்படின்னா ஈரானுக்கு எதிரான யுத்தம் தவிர்க்க முடியாதது. அமெரிக்கா இன்றைக்கு அணு ஆயுத மையங்களை ஈரானில் அழித்தது உலக மக்களுக்கு பாதுகாப்புக்கு நல்லது. ஆனால் அந்த யுத்தம் எப்போ முடிய போகுது? இந்த யுத்தத்தால் எல்லா உலக மக்களுக்கும் கஷ்டம்தான்.